Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வசனம் இது தீர்க்க தரிசன வசனமாய் இருக்கிறது. நம்முடைய நாட்களிலே இது நம்முடைய கண்கள் காண நடந்திருக்கிற ஒரு வசனம். இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். தானியேல் 11வது அதிகாரம் 20வது வசனம். இந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். செழிப்பான தேசத்திலே தண்டல்காரனை திரிய பண்ணுகிறவன் தன் ஸ்தானத்தில் எழும்புவான், ஆனாலும் அவன் கோபமில்லாமலும் யுத்தமில்லாமலும் நாசமடைவான். இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தண்டல்காரன் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வரி வசூலிப்பவன் என்று அர்த்தம். தண்டல்காரனுக்கு வார்த்தை வரி வசூலிப்பவன் என்று அர்த்தம். சரி, இந்த இடத்துல வரி வசூலிப்பவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு உலகம் முழுவதும் பல நாடுகளிலிருந்து வரி வசூல் வேட்டையை தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு அமெரிக்க தேசம் என்பது நம்ம எல்லாத்துக்கும் நன்றாக தெரியும். ஏன்னு சொன்னா, இன்றைக்கு அமெரிக்க தேசமானது பொருளாதாரத்துல மிக பின்தங்கி இருக்கிறது அப்படின்ற விஷயம் எல்லா நாடுகளும் ஒப்புக்கொள்ளக்கூடியதுதான். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவில் அந்த காரியம் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இவர்கள் பொருளாதாரத்தை மீண்டும் மேம்படுத்துவதற்காக உலகத்திடமிருந்து அநியாயமாய் இவர்கள் வரி வசூல் செய்கிறார்கள் என்கிற காரியமும் நமக்கு நன்றாக தெரியும். அப்ப இந்த தண்டல்காரனுடைய வேலை என்ன அப்படின்னா அநியாயமாய் வரி வசூல் செய்வது என்று அர்த்தம். இப்போ இந்த இடத்துல தன் ஸ்தானத்தில் எழும்புவான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்டல்காரன் தான் கடைசி காலங்களிலே அமெரிக்க தேசத்தை ஆளப்போகிறான் என்கிற காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அமெரிக்கா தன்னுடைய கடைசி காலகட்டங்களுக்குள்ளாக அது போய்கொண்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன நிறைவேறுதலுக்காக கர்த்தர் இந்த அமெரிக்க தேசத்தை கடைசி காலகட்டங்களுக்குள்ளாக நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிந்துக்கணும். அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பொருளாதாரம் மிக பின்தங்கிய நிலைமையில இருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, அமெரிக்காவுடைய USD, அதாவது அமெரிக்க டாலர், அதுதான் இன்றைக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கிறது. ஆனால் இன்னும் கொஞ்ச காலத்திலே இந்த அமெரிக்காவுடைய பண மதிப்பு, அதாவது இந்த அமெரிக்காவினுடைய டாலர் தன் தகுதியை இழந்து போகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை குறித்த தீர்க்க தரிசனம் தான் இந்த வசனத்திலே தானியேல் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்ததாக கடைசி பார்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அவன் கோபம் இல்லாமலும் யுத்தம் இல்லாமலும் நாசமடைவான் அப்படின்ற ஒரு காரியம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நன்றாக கவனிச்சு கொள்ளுங்க. இந்த இடத்துல ஒரு நாடு கிட்டத்தட்ட அழிந்து போக வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாடு பின்தங்கி போக வேண்டும் என்று சொன்னால், யுத்தம் மிகப்பெரிய காரணமா இருந்தாலும், ஆனால் அது மாத்திரமே காரணம் அல்ல. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை வைத்துதான் அந்த நாட்டினுடைய வலிமையானது கணக்கிடப்படுகிறது. இன்றைக்கு அமெரிக்க தேசம் இந்த சூழ்நிலைக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், கர்த்தர் முன் குறித்தபடி europeanunion ஐ கர்த்தர் அடுத்த வல்லரசாக நியமிக்க போகிறார். அந்த வல்லரசிலிருந்து ஒருவன் எழும்புவான், அவன்தான் 666 என்று சொல்லி இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.